பெண்கள் முன்னேற்றத்திற்கு கல்வியும் வேலைவாய்ப்பும் மட்டும் போதாது, அரசியலையும் கற்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கரும் பெண் உரிமையையும் என்கிற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய திருமாவளவன், அரசியலில் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்தால்தான் கட்சி அரசியலில் பெண்களுக்கு உள்ள பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் தீரும் என தெரிவித்தார். பெண் விடுதலையை பெண்களிடம் பேசாமல் ஆண்களிடம்தான் பேச வேண்டும் என்றும், குறிப்பாக குடும்பத்தில் இருந்து உரையாடலை தொடங்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். பாலின சமத்துவம் ஏற்பட்டால் மட்டுமே ஏற்றத்தாழ்வு இருக்காது என்றும் திருமாவளவன் குறிப்பிட்டார்.
ஐம்பது ஆண்கள் இருக்க இடத்தில் ஒரு பெண் இருந்தால், ரெண்டு பெண் இருந்தால், மூன்று பெண் இருந்தால் இது நிகழும். இப்போ பெண்கள் எங்கிருந்து வருவாங்க? வாடகைக்காக கொண்டு வர முடியும். அந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் வரணும். வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய அம்மா, என்னுடைய அக்கா, என்னுடைய தங்கை, என்னுடைய மகள் அப்படின்னு பெண்கள் நாம் வீட்டில் அரசியல் பேசணும். நான் என்ன பண்ணுறேங்கிறது குடும்பத்தில் பேசணும்.
தொடர்ந்து பேசிய திருமாவளவன், சனாதனத்திற்கு நேர் எதிரானது ஜனநாயகம் என்றும், எனவே சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்றால் ஜனநாயகத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.